இந்தியாவில் எட்டு முக்கிய மலைத்தொடர்கள் உள்ளன. குறிப்பாக இந்திய துணைக்கண்டத்தின் வடபகுதியில் பிறை வடிவில் மூன்று மலைத்தொடர்கள் அமைந்துள்ளன. அவை இமயமலை, ஹிந்த்குவாஷ், பட்காய் மலைத்தொடர்கள். வட துருவத்தில் இருந்து வீசும் குளிர்காற்றை நாட்டுக்குள் விடாமல் தடுக்கும் இயற்கை தடுப்பு அரண் இது. மற்றொரு புறம் பருவமழை காற்றை தடுத்து மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்காகவும் இந்த மலைத்தொடர்கள் திகழ்கின்றன. இதன் மூலம் நாட்டின் தட்ப வெட்ப சூழ்நிலை முக்கிய தாக்கங்களை இவை ஏற்படுத்துகின்றன. இமயமலை. இமயமலை தொடர் ஓர் இயற்கை அற்புதம். இது ஆசியாவையும் இந்தியாவையும் பிரிக்கிறது. இந்தியாவின் வடக்கிலிருந்து வடகிழக்கு வரை எல்லை போல அமைந்திருக்கிறது. இமயமலை தொடர் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. வடக்கே ஜம்மு காஷ்மீரில் தொடங்கி கிழக்கே அருணாச்சல் பிரதேசம் வரை நீடிக்கிறது. ஐந்து இந்திய மாநிலங்களில் இமயமலை தொடர் விரிவு அடைந்திருக்கிறது. இமயமலை தொடரில் பெரும் மலைப்பகுதி, இதில் பெரும் பகுதி நேபாளத்தில் உள்ளது. நடுத்தர இமயமலைகளில் துணை இமயமலைகள் என மூன்று வரிசைகள் உள்ளன. இமயம் என்பதற்கு சமஸ்கிருதத்தில் பனியின் இருப்பிடம் என்று அர்த்தம். இந்த மலைத்தொடரில் உள்ள பல மலை சிகரங்கள் ஆண்டு முழுவதும் பனியால் போர்த்தப்பட்டிருக்கும். கங்கை, யமுனை, சட்லஜ், சீனப், ரவி ஆகிய ஐந்து முக்கிய நதிகளும் பிரம்மாண்ட பிரம்மபுத்திர நதியும் இமயமலை தொடர் பனி உருவாவதால் ஆறாக உருவெடுக்கின்றன. இமயமலை தொடரே உலகின் உயரமான மலைத்தொடர். உலகில் உள்ள உயரமான பத்து மலை சிகரங்களில் ஒன்பது சிகரங்கள் இமயமலை தொடரிலும் ஒரு உயர்ந்த சிகரம் அதற்கு அருகே உள்ள கரோகரம் மலைத்தொடரிலும் உள்ளன. மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் சாயத்ரி மலைத்தொடர் என்றொரு பெயரும் உண்டு. இது தக்கான பிடா பூமியின் மேற்கு விளிம்பில் அமைந்துள்ளது. தபதி நதியின் தெற்கில் இருந்து மராட்டியம், கோவா, கர்நாடகம், கேரளம், தமிழகத்தின் வழியாக தெற்கில் குமரி மாவட்டம் வரை இந்த மலைத்தொடர் நீண்டிருக்கிறது. இதன் நீளம் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர். கேரளத்தில் உள்ள ஆனைமுடி இந்த மலைத்தொடரின் உயரமான சிகரம். உயரம் எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி இரண்டு அடி. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில்தான் உதகமண்டலம், கொடைக்கானல், இந்தியாவின் இரண்டாவது மிக உயரமான ஜோக் அருவி ஆகிய முக்கிய சுற்றுலா தலங்கள் அமைந்துள்ளன. தென்னிந்தியாவில் பெரும்பாலான நதிகள் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரிலே உருவாகின்றன.